அருமனை அருகே நடைபாலம் இடிந்து விழுந்து நான்கு பேர் காயம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள முழுக்கோடு பகுதியில் சாலையோரம் அமைந்துள்ள கால்வாயில் குறுக்கே சிறிய அளவிலான பாலம் ஒன்று உள்ளது. இந்த பாலம் மிகவும் பழமையான பாலமாகும். நீண்ட காலமாக பொதுமக்கள் தங்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்ல இந்த பாலத்தை பயன்படுத்தி வந்தார்கள். மேலும் குமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக தற்போது இந்த நடைபாலம் வலுவிழந்த நிலையில் காணப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை இந்த பாலத்தின் வழியாக பொதுமக்கள் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென நடைபாலம் இடிந்து கால்வாய்க்குள் விழுந்தது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஜஸ்டின், செலின், ஸ்டெல்லா உட்பட நான்கு பேர் கீழே விழுந்து காயமடைந்தனர். உடனே அருகில் நின்றவர்கள் அவர்களை மீட்டு குழித்துறை மற்றும் அருமனை அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.